ஆக்சுவலி நம்ம வந்து Delhi to Chennai today evening, இன்னைக்கு ஈவினிங் டிக்கெட் இருந்தார் nine o'clock flight. But Delhi late ஆயின்னு இருக்குது. நாளைக்கு மார்னிங் நம்ம ஓன் ஃபேமிலியில் வெட்டிங் ஃபங்க்ஷன் இருக்கா. ஸோ நான் இப்போ மார்னிங் வேற ஏர்லைன்ஸ் ஏர் இந்தியாவில் வந்தாச்சு. இப்போ இங்கே இவன் கிட்ட ரிக்வெஸ்ட் கொடுத்தேன், அந்த டெல்லி டு சென்னை ஃப்ளைட்டு வர முடியும், லேட் ஆயிடுச்சு சொல்ல முடியாது, ஃபுல் ரிஃபண்டில் கேன்சல் பண்ணுங்க. அவன் சொல்கிறாங்க சரி ஃபுல் ரிஃபண்ட் வரும், அந்த டிக்கெட்டுக்கு கேன்சல் பண்ணுறேன், எங்கே வாங்கியிருக்கேன் அந்த ஏஜென்சிலேருந்து ரிஃபண்ட் வரும், அங்கே கிளைம் பண்ணுங்க. இப்போ அவர் கன்ஃபர்மேஷன் கொடுத்துருமோ, ஃபுல் ரிஃபண்டில் கேன்சல் ஆயிடுச்சு. So no problem.
Delhi to Chennai என்னைக்கு புக் பண்ணிருந்தீங்க?
Delhi to Chennai last week book பண்ணேன். அந்த சமயத்து அந்த பிரச்சனைலாம் இல்லை.
ஆ நே நே- நேற்று ஃப்ளைட் அது
இப்போதான் அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு மூணு நாள். இன்னைக்கு நைட் இருக்கா ஃப்ளைட்டு?
டெல்லி டு சென்னை.
ஆ, அதுதான் நான் கேன்சல் பண்ணுறதுக்கு வந்தேன்.
இங்க இருந்து டெல்லி போகணுமா இல்ல டெல்லியில இருந்து இங்க வரணுமா?
டெல்லியிலேருந்து இங்கே வரணும், இன்னைக்கே ஃப்ளைட் இருந்தார்.
ஆ,
நான் வந்து மார்னிங் ஃப்ளைட் பிடிச்சி வந்தாச்சு. என்ன சப்போஸ் லேட் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு மார்னிங் அப்புறம் ஃபேமிலி ஃபங்க்ஷன் அட்டென்ட் பண்ண முடியாது.
வேற ஃப்ளைட்டு.
அதனால தான் இப்போ கவுண்டரில் வந்து ஃப்ளைட் டிக்கெட் கேன்சல் பண்ணுறதுக்கு. ஸோ அவர் சொல்கிறீங்க ஃபுல் ரிஃபண்ட் ஆயிடுச்சு, நீங்கள் ஏஜென்சியில் கிளைம் பண்ணுங்க.
புக் பண்ணிட்டு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு சார்.
சரி.
நாங்கள் புக் பண்ணிட்டு இன்றைக்கி காலையில் ட்ரிவேண்ட்ரம் சென்னை வந்திருக்கோம். நமக்கு ட்ரிவேண்ட்ரம்லேயே போர்டிங் பாஸ் கிடச்சிருச்சு சென்னை டு விசாகப்பட்டினம். ஆனால் இங்கே வந்த அப்புறம் அது கேன்சல்னு சொன்னாங்க. கேட்டால் வந்துட்டு அவ்வளோதான், உங்களுக்கு கிடைக்காது, இனிமேல் எந்த ஃப்ளைட்டும் கிடையாது, நாளைக்கு வேணுமான வேறு ஃப்ளைட் இருக்குது, அதில் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆ,
அது கேட்டாலும் அது கன்ஃபார்ம் இல்லை, போனால் போவோம், இல்லாட்டி இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து ரீஃபண்ட் பண்ணிட்டோம் சொல்லிட்டாங்க.
இப்போ ரீஃபண்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்களா? எப்போ வருமா அந்த
ரீஃபண்ட் ஃபைவ் சிக்ஸ் டேஸ்ன்னு சொன்னாங்க, அது பார்க்கணும். அதே மாதிரி வந்துட்டு அக்கமண்டேஷன் கேட்டால் கூட அது நாங்கள் தர முடியாது, இண்டிவிஜுவல் இதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க.
ஓகே ஓகே. இப்போ நீங்க அடுத்தது எப்படி போக போறீங்க விசாகப்பட்டினம்?
அடுத்து ட்ரெயின் தான் சார், ட்ரெயின் தான்.
ட்ரெயின் தான். ட்ரெயின் இருக்கா? டிக்கெட் இருக்கா?
ட்ரெயினை போயிட்டு ஏதாவது பண்ணணும், நாங்கள் ஏதாவது ஜென்ரல் டிக்கெட் எடுத்துகிட்டு ஏறிடுவோம்.
ஜென்ட்ஸ் மட்டும் தான் வந்திருக்கீங்களா, லேடிஸ் யார்?
ஜென்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது சார்.
ஓகே ஓகே ஓகே, thank you.
ம்
உங்க பேரு?
Thank you. என் பேர் ராம்பாபு சார், நான் விசாகப்பட்டினம்லேருந்து வந்திருக்கேன்.
ஓகே.